ஓசியா பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், இஸ்ரவேல் இளைஞனாயிருந்தபோது நான் அவனை நேசித்தேன், எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன். இஸ்ரவேல் இளைஞனாயிருந்தபோது நான் அவனை நேசித்தேன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். என் தகப்பனுடைய குமாரருக்குள் என் மேல் பிரியம் வைத்தார் என்ற வார்த்தை என்பது நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஏசாவும் யாக்கோபும் உடன் பிறந்தவர்கள், ரெட்டை பிள்ளைங்க. ஏசா தான் முதல்ல வந்துடுவான், யாக்கோபு வந்து அவனுடைய காலை பிடிச்சிட்டே வெளியில் வருவான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுவார், நான் ஏசாவை வெறுத்தேன், யாக்கோபை தான் சிநேகித்தேன் அப்படிங்கிறார். யாக்கோபுக்கு தான் இஸ்ரவேல்னு பேர் வழங்கப்பட்டது. இஸ்ரவேல் இளைஞனாக இருந்தபோது நான் அவனை நேசித்தேன் அப்படிம்பார். இஸ்ரவேலை அவர் நேசித்ததுனால தான் எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் அப்படின்னு சொல்றாரு. எகிப்திலிருந்து யாரை வள வரவழைச்சாரு? எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வந்தார்ல, அதான் எகிப்திலிருந்து என் குமாரனை வரவழைத்தேன். என் குமாரன்னா யாருன்னா இஸ்ரவேல். அதனால தான் இஸ்ரவேலை நான் சிநேகித்தேன், ஏசாவை வெறுத்தேன். இஸ்ரவேல் இளைஞனாக இருந்த போதே நான் அவனை நேசித்தேன் அப்படிங்கிறார். இப்போ இஸ்ரவேல் என்று சொல்லப்பட்டால் தேவனுடைய ஜனம், தேவனுடைய ஜனங்களை அவர் நேசிக்கிறார், பிரியம் வைக்கிறார், ஜனங்கள் மேல் பிரியம் வைக்கிறார், நம்ம மேலே பிரியம் வைக்கிறார். நாமும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் தான். நம்மையும் கர்த்தர் என்ன செய்கிறார்? பிரியம் வைத்து நம்மை நேசிக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த பகுதியில் கூட இஸ்ரவேல் இளைஞனாக இருந்தபோது நான் நேசித்தேன்னு சொன்ன கர்த்தர் அப்படியே அவனை நேசித்து அவனை சம்பத்து பெருகும்படியாக, அவனுடைய கோத்திர அவனுடைய குமாரர்களுக்குள்ள கோத்திரங்கள் பெருகும்படியாகவும், அவனை எல்லாவற்றுக்கும் ஜாதிகளுக்கு தலைவனாகவும் அதிபதியாகவும் வைத்து எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார். இப்போதும் இஸ்ரவேல் என்னும் ஒரு நாடு இருக்கலாம். அந்த நாடு உலக நாடுகளுக்குள்ளேயே மிகவும் வலிமை வாய்ந்த, மிகவும் சக்தி வாய்ந்த நாடாக இருக்குது. சின்ன நாடாக இருந்தாலும் எல்லா நாடுகளை பார்க்கல அது வந்து பலமுள்ள நாடாக மாறுது. காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து இஸ்ரவேல் என்ன இஸ்ரவேலை நான் நேசித்தேன் அப்படின்னு அந்த வார்த்தையை நிறைவேறுதல் தான். நாமும் கூட ஆவிக்குரிய இஸ்ரவேலராக இருந்தோம்னா கர்த்தர் நம்மையும் நேசிக்கிறார். ஆமென்.